ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது ஜாயின் பண்ண நினைச்சாலும் சரி, நீங்கள் தொடர்புகளோட தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காக்கியின் கனவுகள் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஒரு சீரிஸ் தான் பார்த்துருக்கோம். அந்த சீரீஸில் கொஸ்டின் நம்பர் அறுநூத்தி முப்பது வரைக்கும் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியாச்சு. அறுநூத்தி முப்பத்தி ஒன்று டு அறுநூத்தி அறுபது வரைக்கும் பார்த்தோன்னா இன்னைக்கு கிளாஸ் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த கிளாஸ் கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம டேரெக்டாக கொஸ்டினுக்குள்ளே போகலாம். அறுநூத்தி முப்பத்தி ஒன்று சர்வதேச குழந்தைகள் ஆண்டு. குழந்தைகள் ஆண்டு அப்படின்னு சொல்லும்போது எழுபத்தி ஒன்பது, பெண்கள் ஆண்டு அப்படின்னு சொல்லும்போது எழுபத்தி எட்டு, செவன்டி எயிட் சர்வதேச பெண்கள் ஆண்டு, நைன்டி செவன்டி நைன் வந்து பார்த்தோன்னா குழந்தைகள் ஆண்டு. இந்தியாவில் சாலை பாதுகாப்பு வாரம் அனுசரிக்கப்படும் மாதம் ஜனவரி முதல் வாரம். ஜனவரி முதல் வாரத்துல என்ன பண்ணியிருப்பாங்க? வேட்டி வாரமாகவும் சாலை பாதுகாப்பு வாரமும் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் யார்? இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் ஷாம் மானக் ஷா. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் கே எம் கரியப்பா அப்படின்னு சொல்லும்போது அவர் சுதந்திர இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷலாக கருதப்படுகிறார். ஆளுநரை நியமிப்பவர் யார்? ஆளுநரை நியமிப்பவர் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தன்னுடைய பிரதிநிதியாக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் என்ன பண்றாரு? ஒரு ஒரு ஆளுநரை நியமிக்கிறார். அந்த ஆளுநரை நியமனம் செய்யும் போது அந்த பர்டிகுலர் குறிப்பிட்ட மாநிலங்களை கலந்து வசிக்கிறார். முக்கிய முடிவுகளை எடுப்பவர் குடியரசுத் தலைவரே, அப்பாயின்மெண்டட் பை குடியரசுத் தலைவர். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? George William Forrest. இதுதான் பார்த்தோன்னா இந்திய தேசிய ஆவண காப்பகம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சாரி, எயிட்டீன் ஃபார்ட்டி நைன்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க ஜார்ஜ் வில்லியம் ஃபாரஸ்ட். துருக்கியர்கள் கான்ஸ்டான்டினோபிளை கைப்பற்றிய ஆண்டு. துருக்கியர்கள் கான்ஸ்டான்டினோபிள் சொல்லும்போது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு கைப்பற்றிருப்பாங்க. இது கைப்பற்ற உடனே தான் என்ன ஆயிடுச்சு, இங்கிலாந்துக்கும் இந்தியாவிற்கும் இடையே இருந்த அந்த நிலவழி இப்படி இருக்கும்ல, நிலவழி போக்குவரத்து. ஸோ இதான் இந்தியான்னு வச்சுக்கோ தோராயமா. இந்தியானா இந்த பக்கம் வரும்போது இவங்க வந்து உள்ள வராங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த பக்கம் பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ண உடனே பார்த்தோன்னா இந்த ஐரோப்பிய நாட்டை என்ன பண்ண முடியல, இந்தியாவுக்கு வர முடியல. ஸோ அதனால வந்து பிளாக் ஆனதால என்ன பண்ணாங்க இவங்க, கடல் வழி பயணத்தை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு போர்ச்சுகீசிய இளவரசராக இருந்த ஹென்றி மாலுமி, அதை பார்த்தோன்னா ஹென்றி இளவரசர் ஹென்றி மாலுமிகளை ஆதரித்தார். இவர் மாலுமி என்று என்று அழைக்கப்படுகிறார். ஸோ அவருடைய கான்ட்ரிபியூஷன் அடுத்து சுத்திட்டு வந்து இந்தியாவை பிடிச்சிருப்பாங்க. இந்திய தேசிய ஆவண காப்பகம் எங்க உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. இந்திய தேசிய ஆவண காப்பகம் புதுடெல்லி. இந்தியாவோட முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாம் ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு இதுதான். சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பதிப்பாசனம் அப்படின்றத தமிழ்நாட்டுல வந்து வச்சிருக்காங்க. இந்தியாவிற்கு அனுப்பப்பட்ட முதல் போர்ச்சுகீசிய ஆளுநர் யார்? முதல் போர்ச்சுகீசிய ஆளுநர் பிரான்சிஸ்கோ டி அல்மைடா. அவர் தான் நேர்நர் கொள்கை அறிமுகப்படுத்தியிருப்பாரு. அவருடைய இறப்பை தொடர்ந்து தான் இருப்பாங்க அல்போன்சா டி அல்புகர்க் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநராக பதவி வைத்திருப்பாரு.
டேனியர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறில் இந்தியாவில் எங்கு குடியேற்றத்தை ஏற்படுத்தினர்? சிக்ஸ்டீன் செவன்டி சிக்ஸ் வந்து பார்த்தோன்னா தரங்கம்பாடி. சரியா? தரங்கம்பாடியில் பார்த்தீங்கன்னா கெல்ரியா கோட்டைன்னுவாங்க, அந்த ஏரியாவில் வந்து பார்த்தோன்னா இவங்க வந்து கட்டியிருப்பாங்க. சாரி, தரங்கம்பாடி தான். தரங்கம்பாடியில் அச்சு கூடத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது சீகன் பால்க். சீகன் பால்க் அவர்கள் தான் பார்த்தோன்னா பிரிண்ட் மிஷினை போட்டிருப்பாங்க. இந்திய மொழியில், அதாவது பார்த்தோன்னா ஃபாரின் மொழி இல்லாம இந்திய மொழிகளில் அச்சேறிய முதல் மொழி நம்மொழி தமிழ் மொழி தான். சர் வில்லியம்ஸ் ஹாக்கின்ஸ் எந்த நாட்டை சார்ந்தவர்? சர் வில்லியம் ஹாக்கின்ஸ் என்பவர் வந்து பார்த்தோன்னா இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். இந்தியாவில் ஆங்கிலேயர் கட்டிய முதல் கோட்டை எது? செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதுல செயின்ட் ஜார்ஜ் கோட்டைன்னு பெயர் வந்து வச்சிருப்பாங்க. கீழ்கண்ட தவறான இணை. கால்பர்ட் சொல்லும்போது பிரான்ஸ் அதிபராக வந்திருப்பாரு. ஹாக்கின்ஸ் சொல்லும்போது William Hawkins England, Francisco de Almeida போர்ச்சுகலுடைய ஆளுநராக இருந்திருப்பாரு. வாஸ்கோட காமான்னு சொல்லும்போது அமெரிக்கா கிடையாது, is belongs to also Portugal, இவருமே போர்ச்சுகீஸ் நாட்டை சேர்ந்தவர் தான். அடுத்து பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு. பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்றது. ரீசன் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த இரட்டை சம்பவத்தின் காரணமாக பழிவாங்க தானே இருப்பாங்க. இரட்டை ஆட்சி முறையை ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல வங்காள ஆளுநராக வந்து பார்த்தோன்னா இருப்பாரு நம்முடைய ராபர்ட் கிளைவ் இருந்துட்டு அவர் வந்து அந்த இரட்டை ஆட்சி முறையை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இந்த பிளாசிப் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு போர் நடந்திருக்கும். அந்த போர்ல இந்தியர்கள் தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அதுதான் பிளாசி போர். அடுத்து முதல் கர்நாடக போர் எந்த உடன்படிக்கையின்படி முடிவுற்றது? மொத்தம் பார்த்தோன்னா மூன்று கர்நாடக போர் ஏற்படுது. முதல் கர்நாடக போர், இரண்டாம் கர்நாடக போர், மூன்றாம் கர்நாடக போர். இந்த மூன்று கர்நாடக போர் ஏற்படும் போதும் முதல் கர்நாடக போர் ஐலசபல் உடன்படிக்கை, இரண்டாம் கர்நாடக போர் பாண்டிச்சேரி உடன்படிக்கை, மூன்றாம் கர்நாடக போர் பாரிஸ் உடன்படிக்கையின்படி முடிவு கொண்டு வந்திருப்பாங்க. இது காரணம் ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்கும் இடையே யார் வந்து பார்த்தோன்னா டாமினேஷன் கொடுக்கிறது, இந்தியாவின் மீது ஆதிக்கம் செலுத்துவதுன்ற அந்த அதிகார போக்கினைக்காக ஏற்படப்பட்ட போர் தான் பார்த்தோன்னா இந்த மூன்று மைசூர் போர்களும், சாரி ஆங்கில கர்நாடக போர்களும். பாரிஸ் உடன்படிக்கை எது? பாரிஸ் உடன்படிக்கை எந்த ஆண்டு ஏற்பட்டதுன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணுல பாரிஸ் உடன்படிக்கை ஏற்பட்டது. ஆற்காட்டு வீரர் என்று அழைக்கப்படுவது யாருன்னு பார்த்தோம்னா ராபர்ட் கிளைவ். வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறை கொண்டு வந்ததும் ராபர்ட் கிளைவ் தான். செவன்டீன் பிப்டி செவன்ல பிளாசி போர் ஜெயிக்கிறதுக்கு காரணம் வந்தவரும் ராபர்ட் கிளைவ் தான். ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யார்? சத்யேந்திரநாத் தாகூர். எட்நூத்தி அறுபத்தி மூணுல முதல் முறையாக ஐசிஎஸ் இந்தியன் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணிட்டு கலெக்டர் போஸ்டிங் வாங்கின முதல் இந்தியர் என்ற பெருமைக்குரியவர் ரவீந்திரநாத் தாகூருடைய சகோதரர் தேவேந்திரநாத் தாகூருடைய மகன் சத்யேந்திரநாத் தாகூர் அவர்கள். இந்தியாவில் முதல் முதல் காவல்துறையை உருவாக்கியவர் யார்? காவல்துறையை இந்தியாவில் உருவாக்கியவர் கார்ன்வாலிஸ். எந்த இடத்துல உருவாக்குறான் அப்படின்னு யோசிக்கும் போது வங்காளத்துல கொல்கத்தால முதல் முதல்ல உருவாக்கியிருப்பாரு. மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேக்குறாங்க. சர் திருவாரூர் முத்துசாமி, டி முத்துசாமி அவர்கள் தான் உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேச அரசு யார்? துணைப்படை திட்டம் சொல்லும்போது வெல்லஸ்லி பிரபு கொண்டு வந்திருப்பாரு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு படை அவங்க வச்சிருப்பாங்க, இன்னொரு படை அடிஷ்னல் படையை அவங்க கண்ட்ரோல் இருக்கிற சுதேச அரசர்கள் இருப்பாங்கல்ல இந்தியர்கள், அந்த அரசர்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு இது எல்லாமே நீங்க தான் பார்த்துக்கணும், அவங்க எங்களுக்கு ஏதாவது போர்னு சொல்லும்போது நீ அவங்களை எங்களுக்கு அனுப்பணும் அப்படின்றது தான் அவங்களுடைய டார்கெட். இது பார்த்தா துணைப்படை திட்டம். இந்த துணைப்படை திட்டத்தை முதல் சேர்ந்ததுன்னு பார்த்தோன்னா ஹைதராபாத் நிஜாம், கோல்கொண்டா சுல்தான் இருப்பாங்கல்ல, அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. பக்சார் போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை எது? பக்சார் போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. சரியா? பக்சார் போர் அதன் முடிவில் வந்து பார்த்தோன்னா அலகாபாத் உடன்படிக்கையின்படி அந்த போரை முடிச்சிருப்பாங்க. நிலையான நிலவரி திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? நிலையான நிலவரி திட்டம் கார்ன்வாலிஸ், காவல்துறை கார்ன்வாலிஸ். நிலையான நிலவரி திட்டம் செவன்டீன் நைன்டி த்ரீல கார்ன்வாலிஸ் உருவாக்கியிருப்பாரு. பர்தோலி சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடைபெற்றது? பர்தோலி சத்தியாகிரகம் பொதுவாக சத்தியாகிரகம் சொல்லும்போது நம்ம என்ன யோசிப்போம்னு பார்த்தோன்னா சம்பாரண் சத்தியாகிரகம் தான் நேரு சாரி காந்தி தலைமையில் நடைபெற்றது. பர்தோலி சத்தியாகிரகம் சொல்லும்போது சர்தார் வல்லபாய் பட்டேல். எங்கெல்லாம் நம்ம வந்து சத்தியாகிரகம் வருதோ உடனே காந்தி மட்டும் போயிடாத, இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃபரன்ஸும் பண்ணியிருப்பாங்க. நெற்கட்டும் செவல் என்ற பாளையத்தின் பாளையக்காரர் யார்? நெற்கட்டும் செவல்னு சொல்லும்போது புலித்தேவர் பண்ணியிருப்பாரு. பாஞ்சாலங்குறிச்சியை ரூல் பண்ணவர் தான் யாருன்னு பார்த்தோன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனா கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வேலு நாச்சியார். சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமைக்குரியவர் வேலு நாச்சியார் அவர்கள் தான். மாபெரும் புரட்சியில் லக்னோவில் தலைமையேற்று நடத்திய இந்திய வீராங்க வீரர் இந்திய வீரர் யாருன்னு சொல்லும்போது பேகம் ஹஸ்ரத் மகால். பேகம் ஹஸ்ரத் மகால் அவர்கள் தான் மத்திய இந்தியாவில் லக்னோவில் தலைமை நடத்தியிருப்பாங்க. பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா மதுரை நாயக்கர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த பாளையக்கார முறையை உள்ள கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதுதான் நினைப்பாங்க இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா பாளையக்கார முறை ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி கொண்டு வந்திருப்பாங்க. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் யாரால் வெளியிடப்பட்டது? திருச்சிராப்பள்ளி பிரகடனம் சொல்லும்போது இந்திய தெற்கிந்திய நல உரிமை சங்கம் இருக்கும்போதே ஸோ இந்தியர்கள் வந்து பார்த்தோன்னா சுதந்திரம் வேணும் அப்படின்ற பொருட் பொருட்டு திருச்சியிலிருந்து வெளியிட்டது வந்து திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்று அழைக்கப்படுகிறது. மருது சகோதரர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஓராம் ஆண்டு அது வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதன்படி ஸோ இது வந்து பார்த்தோன்னா சுதந்திர இந்தியாவின் இரண்டாவது பாளையக்கார போர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து இன்னைக்கு இந்த இந்த எபிசோடோட ஃபைனல் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணாம் ஆண்டு பட்டய சட்டத்தின்படி இந்தியர்கள் கல்வி வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளோன்னு பார்க்கும்போது முதலாவது பட்டய சட்டம் அப்படின்னு போயிருப்பாங்க. ஒரு பட்டய சட்டம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு செப்பு பட்டயத்துல இருபது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி சைன் வாங்கியிருப்பாங்க. அதன்படி இந்த இருபது வருஷத்துக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்கன்னு யோசிக்கும் போது எயிட்டீன் தேர்ட்டீனுக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஒவ்வொரு வருஷம் பார்த்தோன்னா கல்விக்காக ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்றதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க ஒதுக்கப்பட்ட நிதி ஒரு லட்சம் ரூபாய். ஒரு லட்சம் ரூபாய் என்பது சரியான விடை. சரியா? ஸோ இன்னைக்கு பார்த்தா அது முப்பது கொஸ்டின் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட் அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much.